எலெக்ஷன் அன்னைக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் அன்னைக்கு தான் இது பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு நடுவில் ஆளை மாற்றுங்க, கவர்ச்சி வேணுங்க,
கவர்ச்சி வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா பாம்பே போய் ஆப்ரேஷன் கிப்ரேஷன் பண்ணிட்டு வந்துடுவோம்.
வரவணியை தூக்கிருங்க, வரவணைக்கு பதிலாக ஏதாவது ஒரு கும்தாவாக ஒன்று இறக்குங்கன்னா வந்து கேட்குறானுங்க.
ஏங்க அவரே கும்முன்னு தானே இருக்கிறாரு, அது பத்தாதாமா
அதான் அப்படி போயிட்டுருக்கு.
அப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் எலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது? சென்னையிலலாம் வாக்குப்பதிவு குறைஞ்சிச்சின்னு வந்து தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை அக்கா வந்து இது பண்ணியிருக்காங்க.
இல்லை ம் ம்
முதல்வருக்கு வந்து இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நான் உட்காந்து ஒவ்வொரு வாக்காளர் பட்டியலும் பார்த்துட்டு இருக்கிறாரு.
நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஸ்டாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
என்னென்னா, ரூரல் ஏரியாவில் வந்து விமன் ஓட்டர்ஸ் வந்து அர்பன் ஏரியாஸோட அதிகம்.
ம்
காரணம் வந்து ரொம்ப தெளிவான காரணம், அதை நம்ம பார்க்குறோம்.
ம்
இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை வந்து தந்தனால அப்படின்னு நான் அதை எழுதினவர்கிட்ட விசாரித்தேன்.
ம் இல்லை, ஒட்டு மொத்தமாகவே ஃபீமேல் ஓட்டர்ஸ் அதிகமாகி இருக்காங்க.
அதான் அது காரணம்.
அது ஒன்று.
இது மட்டும் இல்லை, இதுவோ ஃப்ரீ பஸ்ஸோ இல்லை.
ம்
விசாரித்தப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் மேலே ஒரு கவர்ச்சி இருந்தது லேடிஸ்க்கு, ஒரு இது இருந்தது.
ம்
இன்னொன்று, ஜெயலலிதா அந்த அம்மா ஒரு லேடி, பெண்களுக்கான ஒரு ரோல் மாடல்.
ஒரு பெண்களுக்கான ஒரு ரோல் மாடலுங்கிற மாதிரி,
ஆனால் இவர் எப்படி எம்கேஎஸ் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு ஃபாதர் இமேஜ், பிரதர் இமேஜ்.
ஒரு ஃபாதர் இமேஜ்.
இந்த 1000 ரூபா ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலனாலுமே லேடிஸ் வந்து பெரும்பான்மையாக வந்து எம்கேஎஸ்க்கு டிஎம்கேக்கு வந்து ஓட்டு போட்டிருப்பாங்கன்றது தான் அவர் சொன்னார்.
ம் ம்
அதுக்கப்புறம் சில ஏரியாக்களில் விசாரித்தேன், அதாவது BJP யோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு.
ம்
BJP யோட பிஎம்கே எங்கெல்லாம் அலையன்ஸ் இருக்கோ அங்கே பிஎம்கே வந்து BJP க்கு ஓட்டு கன்வெர்ட் பண்ணி தரல.
ம் ம் ம்
வழக்கமாக என்ன சொல்லுவாங்க, பிஎம்கே எந்த அலையன்ஸில் இருந்தோ தோக்குதோ ஜெயிக்குதோ ஓட்ஸ் ஃபுல்லாக வந்து அந்த அலையன்ஸுக்கு போகணும்.
பிஎம்கேவோட ஓட்ஸ் ஃபுல்லாக அந்த அலையன்ஸ்க்கு போகும்.
அது இந்த தடவை போகல.
ம்
admk அதே மாதிரி இன்னொரு விஷயம், சில ஏரியாக்களில் நேற்று கூட டெய்லி ரோஸில் பேசியிருப்பாங்கல்ல, admk ஓட பூத் ஒர்க்கர்ஸ் அவங்க எல்லாத்தையும் BJP, அவங்க எல்லாம் BJP க்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க ரெண்டடாக.
ம் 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 இது ரெண்டடா? Okay okay. ஆனால் ஓட்டு மட்டும் ரெட்டலைக்கு போட்டிருப்பாங்க. என்ன எப்படி இருந்தாலும் பார்த்தாலும் BJP வந்து பெருசாக வளர்ந்துடுச்சு, BJP வந்து இந்த முறை வந்து இரட்டை சதவீத வாக்குகளை வாங்கும் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ கோயம்புத்தூரில் விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, டெபாசிட்டுக்கே வந்து 3.5 லட்சம் ஓட்டு வேணும்.
சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கின ஓட்டை அண்ணாமலையால் வாங்குறதுக்கு.
அதான் சொல்கிறாங்க, டெபாசிட்டுக்காக 3.5 லட்சம் ஓட்டு வேணும், 3.5 லட்சம் ஓட்டுக்கு அண்ணாமலை எங்கே போவார்னு கேட்குறாங்க.
ம்
அதனால தான் ஜூன் 4ஆம் தேதி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இப்போவே அண்ணாமலை வந்து அவருடைய ஆதரவாளர்களை வந்து இது பண்ணிட்டு வர்றாரு, கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு வர்றாரு.
ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, 1 லட்சம் ஓட்டு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார்.
ம்
1 லட்சம் ஓட்டுங்கிறது ரொம்ப பெரிய நம்பர், ஹியூஜ் நம்பர்.
நீ வந்து சொல்லு, ஒரு 1000 ஓட்டு காணும்னு சொல்லு, 2000 ஓட்டு காணும்னு சொல்லு, நம்பரா மாதிரி இருந்து 10,000 கூட சொல்லிட்டு போயேன்.
ஆனால் ஒரு ரவுண்டாக ஒரு 8000 10,000 சொல்லு. ம்
1 லட்சம் ஓட்டுன்ற, 1 லட்சம் ஓட்டுன்றது நீ ஏதாவது இது வச்சிருக்கிறியா, ஆதாரம் வச்சிருக்கிறியா?
ம் இல்லை, 1,00,000 பேர் ஓட்டு போடலன்னா அது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக அன்னைக்கு கன்வெர்ட் ஆயிரும்.
ஓட்டு போடல கிடையாதுங்க, வாக்காளர் பட்டியலே இல்லைன்றாப்ல.
ஓட்டு இல்லைண்ணே, ஓட்டு இல்லை அப்படின்னா
1 லட்சங்கிறது வந்து ஒரு தொகுதியில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு நம்பரு.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இருக்கிற ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு சின்ன
ஒரு 20 லட்சம் ஓட்டு ஒரு தொகுதியில் இருக்குது, ஒரு பாராளுமன்ற தொகுதியில் இருக்குன்னா அதில் 1 லட்சம் ஓட்டு காணோம்னா அது எவ்வளோ பெரிய இஷ்யூ. அது அது அத்திப்பட்டியை காணோம்னு சொன்னானுங்களே சிட்டிசன் படத்தில், அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இல்லை அது.
அப்பயும் நீ யாரை குறை சொல்லியிருக்கணும்?
ம்
நீ வந்து இங்கே இருக்கிற election commissioner reporting to home minister.
ஏங்க, March மாதம் வாக்காளர் பட்டியலில் வந்து சரிபார்ப்பு முகாம் நடக்குது.
ம் ம்
அந்த முகாமுக்கு மக்கள் போகிறாங்க. அதில் வந்து ஏதாவது அடிஷன் இருந்தால் இல்லை டெலிஷன் இருந்தால் அது எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லா பார்ட்டியை சேர்ந்தவர்களும் அந்த முகாமில் வந்து உட்காருவாங்க. திமுக, admk, BJP, BSP, என்னென்ன கட்சி இருக்குதோ எல்லா கட்சிக்காரங்களும் வந்து உட்காருவாங்க. உட்காரப்போ அவங்க முன்னிலையில் தான் வந்து இந்த வேலைகள் எல்லாமே நடக்குது. கோயம்புத்தூரில் வந்து BJP வந்து பெருசாகிடுச்சு, கோயம்புத்தூரில் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிற, கோயம்புத்தூரில் 1 லட்சம் ஓட்டு காணணும்னு நீயே தான் சொல்கிற. அப்போது உன்னுடைய ஆட்கள் அங்கே வந்து இந்த வாக்காளர் சரிபார்ப்பு முகாம் வர்றப்பெல்லாம் என்ன இருந்தானுங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா?
அவங்க ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க.
ம்
அது ஏதோ ஒரு படத்தில் வரல, எங்கள் தலைவர் தான் எங்களோட இமேஜ், எங்கள் மூஞ்சி அவருன்னு, எங்களுக்கு அண்ணாமலையே போதும்.
ம் ம்
பூத்து சத்தியமாக எழுதியிருந்தாங்க, பூத் ஏஜென்ட்டும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எங்கள் தலைவர் இமேஜே போதும்னு.
ஆ ஆ.
அப்புறம் பூத்து ம்
இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கதறானுங்க, என்னதான் இருந்தாலும் திமுக அதிமுகவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பூத்து நுணுக்கங்கள்லாம் எங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்கிறானுங்க.
ம் ம்
அதுக்கு தானே நம்ம இங்கே வந்து 50 வருஷமா 55 வருஷமா திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்குது. அது வெறுமனேவா வந்து ஒன்றும் செய்யாமையேவா வந்து உங்க மாமா ஒன்றுமே செய்யலடா அவர் போய் ஏந்துட்டுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, எதுக்கு அவ்வளோ பேர்த்த கூப்பிட்டு டிஎம்கே வந்து பாகமுகவர் கூட்டம் கூட்டணும், அதுக்கு வந்து சிஎம் கட்சி தலைவர் பேசணும், வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கவனிக்கணும்.
இல்லை, ஏடிஎம்கே கூட சொல்கிறேன் நான்.
ஆ
ஏடிஎம்கே கூட வந்து எலெக்ஷன் ஒர்க்குன்னு வர்றப்ப வந்து அது வந்து எலெக்ஷனுக்காக உருவான ஒரு கட்சி, ஒரு மிஷின்.
அது ஒரு மிஷின்,
அந்த மிஷின் வந்து கரெக்டாக இயங்கும்.
அது வந்து ப்ராப்பர் மிஷின்.
சுவிட்சு போட்டதுமே கரெக்டாக போய் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்யும்.
அதாவது ஒரு அஞ்சு நோட்டோட வருவானுங்க ஒரு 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 இதுக்கு. ஒருத்தனோட வேலை என்னன்னா இன்னாருக்கு இங்கே ஓட்டு இருக்கான்றதை செக் பண்ணுறது. அப்புறம் மேற்படி இதெல்லாம் கொடுக்கறது வந்து கொடுக்குற இவங்கெல்லாம் கொடுக்கணும்னு ஒருத்தன் செக் பண்ணுவான், கொடுக்கறதுக்கு ஒருத்தன், கொடுத்ததுக்கப்புறம் போய் சேர்ந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒருத்தன்.
எழுதிப்பான். போய் சேர்ந்துச்சான்னு பார்க்கறதுக்கு ஒருத்தன்.
அது ஒரு ப்ராப்பர் மிஷின்.
ஆமாம், அப்படி இருக்கிறப்போ BJP ஒன்றுமே தெரியாத மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த எலெக்ஷன் கூத்துல கலந்துக்கிட்டு இது மாதிரி வந்து இப்போ டெபாசிட் போக போகுதுன்னு அண்ணாமலைக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
அதே மாதிரி அவசர அவசரமாக கவர்னர் பதவியை எழுதி கொடுத்துட்டு ஒரு அம்மா வந்து நின்னாங்கல்ல, அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம்
அவங்களும் இதே குற்றச்சாட்டை தான் சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து வாக்காளர் பட்டியலில் லட்சக்கணக்கான பேர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி நீ லிஸ்ட்டு கொடு, லட்சக்கணக்கான பேர் 1 லட்சம் பேர் காணோன்னு சொல்கிறல்ல, 1 லட்சம் பேரோட பேரை கொடு முதல்ல.
ஒருவேளை ஒரு ம் ம்
இவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து வாக்காளர் பட்டியலில் இல்லை, இவங்கெல்லாம் 2019 ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு 100 பேரையாவது வந்து ஆதாரபூர்வமாக சொல்லிட்டு இந்த குற்றச்சாட்டை முன்வை. அப்படி இல்லாமல் இப்படி ஒரு பொத்தாம்பதுவோ ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறேன்னா உன்னுடைய தோல்வியை நீ இப்போவே ஒப்புக்கிட்டு இந்த தோல்விக்கு ஒரு காரணத்தை தயார் பண்ணிட்டு இருக்கிறதா அர்த்தம். பொதுவாக வந்து காங்கிரஸ்காரங்க வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து பெருசாக பிரச்சாரம்லாம் பண்ண மாட்டாங்க.
ம் ம். இந்த தடவை modi பண்றாரு.
அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முறை அந்த வேலையை வந்து modi செய்கிறாரு. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் வந்து modi வந்து சொல்கிறாரு.
ம்.
அதாவது ஏழை பாழைகளுக்கு வந்து ஆண்டுக்கு 1 லட்ச ரூபா தொகையை கொடுக்கறது, அதை தவிர்த்துட்டு வந்து வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்பாடுகளை கல்வி உதவிகள்லாம் பண்ணுவது,
மாதம் 8,500 ரூபா ஏற்பாடுகள், உள்ளூர்ல படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்டு 8,500 ரூபாயோ ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்றாங்க.
ஸ்டைஃபண்டு. ஆமாம், ஆக்சுவலாக தேர்தல் அறிக்கையை வெளிவிட்டதுக்கு பிறகு காங்கிரஸ்காரங்களே அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்ன அம்சங்கள் இருக்குங்கிறத மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க.
modi ஒவ்வொன்றா ஒவ்வொரு மேடையாக போய் காங்கிரஸ் இதை சொல்லியிருக்கிறாங்க, அதை சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஹிந்துக்களுக்கு கிடைக்காது, முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அப்போ வந்து தேர்தல் அறிக்கைன்னா எல்லாருக்கும் தானே, இந்து முஸ்லீம் எல்லாருக்கும் தானேன்னு சொல்லிட்டு இந்து ஓட்டர்ஸே கூட பார்க்குறாங்க.
ம். இதெல்லாம் முஸ்லிம்ஸ்க்கு. ம் ம்
இவன் என்ன சொல்கிறான், அவன் முஸ்லீம்களுக்கு மட்டுமா அவங்க தேர்தல் அறிக்கையை கொடுத்தாங்க, எல்லாருக்கும் தானே கொடுத்தாங்க, இவ்வளோ ஸ்கீம்ஸ் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலாரைசேஷன் ஆகிட்டு இருக்குது.
ம்.
அது வந்து வட மாநிலங்கள்லேயே இப்படியான ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்கு, பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸுக்கு ஆதரவாக வந்து களம் திரும்புது அப்படிங்கிறது வந்து இவங்க எதிர்த்தரப்போட பேச்சுலேருந்து தெரியுது.
முக்கியமா யூபியில வந்து அகிலேஷே வந்து இந்த தடவை கல்யாணம் வர்றதா சொல்றாங்க.
ஆமாம், கன்னோஜில் அவர் வந்து போட்டியிடுறாரு.
அது அவர் அந்த அந்த தொகுதி மட்டும் இல்லாம அந்த சுத்தி முத்தி உள்ள ஒரு பெல்ட் ஒரு 10-15 இதுலயே இம்பாக்ட் ஆகும்.
குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேசோட வெஸ்ட் அந்த இடத்துல வந்து ராஜபுத்திரர்கள் அடர்த்தியாக வசிக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த ராஜபுத்திரர்களை தான் தொடர்ச்சியாக வந்து பாஜக அவமானப்படுத்தி கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இப்போ வசிக்கக்கூடிய ராஜபுத்திரர்களுடைய ஆயா, கொள்ளுப்பாட்டி இவங்க எல்லாரையுமே வந்து ஆபாசமாக வசைப்பாடி இருக்கிறானுங்க BJP.
ம் ம் ம்
வெள்ளைக்காரங்களுக்கு கொடுத்து, முகலாயர்களுக்கு கொடுத்து, இப்படி தானே நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படி இப்படின்லாம் மிக கேவலமாக ஒரு இனத்தை வந்து இதை விட கேவலப்படுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரியான இதில் டோனில் வந்து அவங்க BJP வந்து தொடர்ச்சியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ம் ம் ம். இது வந்து மிகப்பெரிய ட்ரிகர் ஆயிருக்கு.
ஆமாம், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் பாதிப்பு, ராஜஸ்தான் தான் ராஜபுத்திரர்களோட கோட்டை, அங்கே பாதிப்பு, குஜராத்தில், ஆமாம், மத்திய பிரதேசத்தில் ஒரு ஏரியாவில், மகாராஷ்டிராவில், எல்லா பகுதிகளிலும் குறிப்பாக இவங்களுக்கு சங்கிகளுக்கு கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய அந்த பீமாரு ஸ்டேட்ஸில் வந்து அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது.
கிட்டத்தட்ட ராஜஸ்தான்ல பாதிப்பு, ம். குஜராத்தில் ஒரு சில பகுதிகளில். ம். இன்னொன்று அங்கே இருக்கிற எஸ்பி அலையன்ஸாக இருக்கட்டும், எஸ்பி, தேஜஸ்வி, ராகுல், இங்கே இந்த 3 பேரும் யங்ஸ்டர்ஸ்.
அங்கே இருக்கிற களத்தில் இருக்கிறவங்களோட ஒரு யங்ஸ்டர்ஸ். சரி, ராகுலுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே.
ஆமாம், அது 2022 ஓட்டிங் பேட்டர்ன் பற்றி ஆக்சிஸ் இந்தியா முன்னாடி ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க, உங்களுக்கு நினைவு இருந்திருக்கும்.
ம் ம்
அந்த 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அவர்கள் யாருக்கு அதிகமாக வாக்கு செலுத்துகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு தான் அதிகமாக வாக்கு செலுத்தினாங்க.
ம் ம் ம்
41% வந்து பாஜகவுக்கும், அடுத்ததாக சமாஜ்வாடிக்கு 40% first time voters plus second time voters, 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அதிகமாக வந்து சமாஜ்வாடிக்கு போட்டிருந்தாங்க.
ம் ம்
காங்கிரஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போது அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய வாக்குகள் வந்து இந்த தேர்தலை வந்து ரிசல்ட்டையே மாற்றலாம்.
ம்
இது உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் கிடையாது, எல்லா இடங்கள்லையுமே வந்து குறிப்பாக உத்தரகாண்ட்லலாம் வந்து காங்கிரஸ்க்கு தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்போ வந்து அதிகமாக ஓட் பண்ணியிருந்தாங்க.
ம்
அவங்களுடைய ஓட்டு வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இவங்களால வந்து இந்த ராமர் கோயிலை ஒரு சாதனையாக சொல்ல முடியல. ஏன்னா இவங்க எல்லாருமே 92க்கு பிறகு பிறந்தவர்கள்.
ம்
92ல் அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு பிறந்தவர்கள். அந்த சென்டிமெண்ட் இருக்குல்ல, பாபர் மசூதி sentiment 2K kids தான் நிறைய பேர்.
தெளிவாக சொல்லணும்னா 2K kids. ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து அந்த சென்டிமெண்ட் இருக்குல்ல, முன்னாடி இருந்த சங்கிகளுக்கு, பழைய சங்கிகளுக்கு வந்து ஒரு ராமர் கோயிலை பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட், அதெல்லாம் இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. கோயிலை கட்டுறியா கட்டு, அதனால என்ன, எனக்கு என்ன, என்னைக்கா நான் கோயிலுக்கு போயிட்டு போகிறேன் அவ்வளோதான், உனக்கு ஓட்டெல்லாம் போட மாட்டேன்.
இல்லை, இப்போ இந்த 2K கிட்ஸுக்கு ஓரளவு மாரல் வேல்யூ இருக்கிறதா நான் பார்க்குறேன். இந்த சூரத்தில் ஒரு எலெக்ஷன், அதாவது எல்லாத்தையும் வந்து கலைச்சி விட்டு அண்ணா போஸ்ட்டாக வந்து BJP ஜெயிக்குது.
ஆமாம், அண்ணா போஸ்டா BJP. ம்
அதை வந்து எல்லா சங்கிகளும் கொண்டாடுறானுங்க.
ம்
இப்போது நம்ம திமுகவில் இருக்கோம், ஒரு கட்சியோ ஆட்சியில் ஏதோ ஒரு குறை இருந்ததுன்னா நமக்கு தாலியறுப்பு அணின்னு ஒன்று இருக்குது, கரெக்டாக இருந்துக்கன்னு ஒரு அணி இருக்குது, இத்தனை அணிகள் வந்து நம்மளுக்கு இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
ஆனால் அங்கே அவன் ஏன் கோவப்படுறான்னா, நீ வந்து தப்பாக செயல்படுற, ஒரு வலதுசாரி தன்மையோட செயல்படுற, நீ தப்பு பண்ணுறன்றனால தான் இந்த ரெண்டு அணியும் வந்து கோவப்படுது, இன்ன பேர் அணிகளும் கோவப்படுது.
ம்
ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வயசுக்கு மேலே உள்ளவனுங்க அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு கில்ட் இல்லை. என்னடா போட்டியே போடாமல் நீ வந்து இப்படி ஜெயிக்கிறியே.
ஏங்க, சூரத் முழுக்க முழுக்க வந்து வைர வியாபாரத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு இது
அது மட்டும் இல்லை, வைர வியாபாரத்தை நம்பின உண்டு. இன்னொன்று, அங்கே நிறைய எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸை வந்து சோலி முடிச்சு விட்டது யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். இருந்தாலும் அவனுங்க தாமரை தான் குத்துவானுங்க வச்சுங்களேன்.
ம்
நீங்கள் அங்கே எலெக்ஷனே நடந்திருந்தாலும் சூரத்தில் வந்து BJP தான் வெற்றி பெற்றிருக்கும், அதில் நமக்கு எந்த வித சந்தேகமும் கிடையாது. அங்கே வந்து எழுத்து போட்டியிட்டது வந்து காங்கிரஸும் பிஎஸ்பியும் போட்டிட்டாங்க.
ம்
அதில் காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனுவில் வந்து பிரச்சனை இருக்குது, அதுக்கு விழுந்த கையெழுத்துக்கள்லாம் சரியில்லை, வேட்பாளரே குளறுபடி பண்ணிட்டாருன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு வந்து வேட்பாளரை முன்மொழியக்கூடிய அந்த 15 பேரில் ஒரு 4 பேர் குளறுபடி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்னும் கிளியராக தெரியல.
டம்மி வேட்பாளரும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், டம்மி வேட்பாளரும் சேர்த்து, ஏன்னா முன்மொழிகிறவங்க அதே ஆட்கள் தான், இந்த டம்மி வேட்பாளர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் வேட்பாளர் வீட்டை வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் முற்றுகையிடுறாங்க, நீ வந்து ஒரு துரோகின்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
ம்
பிஎஸ்பி வேட்பாளரும் வேட்புமனு வாபஸ் வாங்கிட்டு இருக்காரு. சுயேட்சைகள் ஒரு 10-12 பேர் போட்டிட்டு இருப்பாங்க போல.
எல்லார்கிட்டையும் BJP வந்து நேரடியாக பேசி காலில் விழுந்து காசை கொடுத்து என்னென்ன வேலையை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு பண்ணிட்டு இருக்கு.
சரி, நீங்கள் அங்கே ஈஸியாக வெற்றி பெறுவோம் அப்படின்றீங்களா BJPக்கு என்சாலிடாக அந்த தொகுதியில், அதுதான் இல்லைன்ற நான்.
ம்
அங்கே விசாரித்த வரையும் MSME இண்டஸ்ட்ரீஸை இப்போது எத்தனை பேர் வைர வியாபாரம் பண்ண முடியும் ஒரு ஊரில்?
ம் ம்
ஒரு நிலச்சுவாந்தார், ஒரு பண்ணையார், அவங்க ரேஞ்சில் தான் பண்ண முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப மைனாரிட்டிஸ் அந்த கான்ஸ்டியூன்சியில்.
ம்
மிச்சப்படி இருக்கிற இந்த துணி சம்மந்தப்பட்டமான MSME industries ஃபுல்லாவுமே இங்கே எப்படி திருப்பூர் பாதிக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் குஜராத்லேயும்.
ம் குஜராத்லேயும் அப்போ அந்த பாதிப்பு இருக்கும்.
ஆமாம், அந்த பங்களாதேஷ்லேருந்து வர மெட்டீரியல் தான் வந்து இங்கே வருது.
ம்
இப்போ சூரத் முன்னாடி எத்தனை பேர் இங்கே வந்து சூரத் சாரி வந்து வித்துட்டு இருப்பான், எல்லா இடத்துலையும் வந்து வித்துட்டு இருப்பான்.
ஆமாம்
அப்போ அதெல்லாம் ரொம்ப
ஆமாம், சரவணா ஸ்டோர் மாதிரியான பெரிய கடைகளை அங்கே போய் கிலோவில் வாங்கிட்டு வந்து இங்கே விற்பாங்க.
அங்கே போய் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ அவங்களுக்கே வந்து பங்களாதேஷ்லேருந்து இம்போர்ட் பண்ணி தான் இது பண்ணுறாங்க.
ம்
இந்த தொழில் வந்து முழுக்க முழுக்க வந்து கோவிட்னாலையும் டிமானிட்டைசேஷன்னாலையும் ஜிஎஸ்டினாலையும் ஒழிஞ்சிருச்சு.
ம்
அங்கே வந்து தோத்துட்டா மிகப்பெரிய அவமானமாக BJP வந்து ஃபீல் பண்ணுது. ஏன்னா
2017ல் டிமானிட்டைசேஷன் வந்தப்போ தமிழ்நாடு மட்டும் தான் கதறிட்டு இருந்தது. அன்னைக்கு வந்து ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா எவங்கிட்டையும் காசு கிடையாது, எவங்கிட்டையும் பேங்க் அக்கௌண்ட்டு கிடையாது, எங்கேயும் ATM கிடையாது. அதனால் வந்து நாம் மட்டும் தான் கதறிட்டு இருந்தோம் அன்னைக்கு.
ஆமாம், ஏன்னா ஏடிஎம்ல அதிக யூசர்ஸே நம்ம தானே.
ஆனால் டிமானிட்டைசேஷன் ஒரு நீண்ட கால நோக்கில் யாரை பாதிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் குறிப்பாக சொல்கிறீங்களே குஜராத்தில் அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு, அது இவ்வளவு காலம் கழிச்சு தான் அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு.
ம் ம் ம்
ரமணா போலீஸ் மாதிரி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கிறானுங்க. ஆஹா, டிமானிட்டைசேஷனில் நம்மளை வந்து பின்னாடி ஏறிட்டான் அப்படிங்கிறத அவங்க இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி ஜிஎஸ்டி வர்றப்போ நான் இப்போ காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதியில் வந்து சீரான ஜிஎஸ்டி, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரே சீலிங் ஜிஎஸ்டி கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
2 ஸ்லாப் ஜிஎஸ்டி.
ஆமாம், ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு மெத்தடை கொண்டு வருவோம். அதாவது அத்தியாவசிய பொருட்களுக்கு வரியே இல்லாமல் பண்ணிடுவோம், வரி தேவைப்படக்கூடிய பொருட்களுக்கு ஒரே மாதிரியான ஒரு வரி முறை தான் இருக்கும்.
ம் இவங்க நாப்கினுக்கே வந்து ஜிஎஸ்டி போட்டவனுங்க.
ஆமாம், போட்டு அதுக்கப்புறமா அதை வந்து எடுத்தாங்க.
அதுக்கப்புறம் டிஎம்கேவோட இது நேற்று தான், நேற்று அதோட கிட்டத்தட்ட 6 வருஷமோ 7 வருஷமோ ஆச்சு.
ம்
திருச்சி சிவா வந்து எம்பி அண்ணன் திருச்சி சிவா வந்து போட்டு அந்த வரி விலக்கு கொண்டு வந்து, அதனால தான் நாப்கின்க்கு இப்போ வரையும் வந்து இதாகலை.
ம் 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 இப்போ அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியில் வந்து நாங்கள் நாப்கின் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்க தமிழ்நாட்டில் கொடுத்துட்ருக்கோம்டா, தமிழ்நாட்டில் காலங்காலமாக கொடுத்துட்ருக்குறோம்.
மாசு மேயராக இருக்கும்போது சென்னை லிமிட்டில் உள்ள எல்லாத்துக்கும் வந்து கிடச்சிது.
இப்போது நீங்கள் வந்து ஒரு நலவாழ்வு மையத்துக்கு போனீங்கன்னா அந்த பெண்கள் போனாங்கன்னா அவங்க வந்து அவங்களே வந்து சொல்லி கொடுப்பாங்க, எடுத்துகிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
இப்போ
தமிழ்நாட்டில் வந்து அது வந்து பள்ளிகளில் கொடுக்குறாங்க, சுகாதார மையங்களில் கொடுக்குறாங்க.
தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. மிக முக்கியமாக ஏர்போர்ட் யார் கண்ட்ரோலில் இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும், யாரோ ஒருத்தவங்க எழுதியிருந்தாங்க. இங்கே வந்து பேசிக் சானிட்டி நாப்கின் கூட கிடைக்க மாட்டேங்குது வாஷ்ரூமில்.
ம்
கேட்டால் வந்து தரமாட்டேங்கிறாங்க. அந்த அளவு வந்து மெயின்டைன் பண்ணுறானுங்க அவனுங்க யூனியன் கவர்மெண்ட் வந்ததுலேருந்து.
ம்
மிக முக்கியமாக இதை எல்லாத்தையும் விட இந்த தடவை ரயில்வேனால ட்ரெயினால் BJP அழிவு வந்து உறுதியாகிட்டு இருக்கு. நம்ம கண்ணார பார்க்குறோம், எல்லாரும் வந்து கதறானுங்க, எல்லாம் பண்ணுறானுங்க.
ஏங்க, ஒரு எருமாட்டு மேலே ட்ரெயின் போய் முட்டுது, அந்த எருமாடு பாட்டு நடந்து போது இந்த ட்ரெயின் ஃபுல்லாக இதுவாகுது.
அது
அந்த ரேஞ்சில் இவனுங்க வந்து தயாரிக்கிறானுங்க.
மிக முக்கியமா ரயில்வே வந்து BJP சீரழிச்சதை வந்து மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அதுக்கு தனி பட்ஜெட் இருந்தது. அதை வந்து அந்த பட்ஜெட்டை வந்து நீக்கிட்டாங்க.
ம் ம்
ஏன்னா வந்து பிரதமருக்கு வந்து அதுக்கு மட்டும் தனி பட்ஜெட் இருக்குது, ரயில்வே மினிஸ்டருக்கு மட்டும் ஒரு பிரைம் மினிஸ்டருக்கான ஒரு வேல்யூ இருக்குது.
ம்
ஏன்னா ஏற்கனவே ரயில்வே துறையில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பெர்னாண்டஸு, லாலு பிரசாத் யாதவ், மம்தா பானர்ஜி, யாரெல்லாம் வந்து ரயில்வே மினிஸ்டராக இருக்காங்களோ அவங்களுக்கும் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டருக்கான ஒரு வேல்யூ வந்து கிடைக்கும்.
லல்லு. ம் ம் ஸ்டார் வேல்யூ. ம்
அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு modi நினச்சார்.
ம்
ஏழை வீட்லேயும் நான் தான் போனோம், இந்த வீட்லேயும் கல்யாண வீட்லேயும் நான் தான் மாப்பிள்ளைங்கிற மாதிரி கேட்டகிரி அவர்.
ம் ம் முக்கியமாக எப்படி எல்லாம் சீரழிச்சாங்கன்னு ட்விட்டரில் ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து செப்டம்பர் 2016 டைனமிக் டிக்கெட் ப்ரைஸிங், அதாவது கூட்டத்தை இது பண்ணி ஃப்ளைட் இப்போ எப்படி வந்தது, மிக முக்கியமாக யார் ட்ரெயின் யூஸ் பண்ணுவா,
ம் ஆ ம் ம் ஏழை பாலைங்க தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது.
செகண்ட் கிளாஸும் அன்ரிசர்வ்டும் யார் யூஸ் பண்ணுவா, இல்லாதவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க, மிடில் கிளாஸும் இல்லாதவங்க, அது அவங்களுக்கு பெரிய இம்பேக்ட்.
ஆமாம். ம் ம்
இன்னொன்று ஸ்லீப்பர் கோச்சஸும், அதாவது வருஷத்துக்கு ஆண்டுக்கு ஒரு 200 ட்ரெயின் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ம் ஐசிஎஃப்ல இதெல்லாம்.
இங்கே இருக்குல்ல ஐசிஎஃப்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 200 ட்ரெயின் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அதில் நார்மல் ட்ரெயின் அதாவது செகண்ட் கிளாஸையும் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டையும் வந்து ரொம்ப கம்மியாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
ஏசி, ஆமாம், பொட்டி, ம் ம் அது ஒன்று கம்மி பண்ணிக்கிறாங்க.
அதாவது அந்த பொட்டி, நீங்கள் சொல்கிற பொட்டி இன்ஜினு ஒன்று தான் எல்லாத்துக்கும், அந்த பொட்டி. ம்
கோவிட் அப்போ இந்த சீனியர் பேசஞ்சர்ஸ்க்கான இது எல்லாத்தையும் கன்செஷன் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ரீஃபண்ட் பாலிசி மூலியமாக, அதாவது ட்ரெயின் ரீஃபண்டில் அதில் ஒரு மோசடி உண்டு பண்ணி அதில் வந்து கிட்டத்தட்ட 1230 ரூபாய் கோடி வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க.
ம் கொள்ளை அடிச்சிருக்கானுங்க. 1230 கோடி.
ஆமாம், 1230 இந்த மாதிரி நிறையா வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
பப்ளிக் வந்து பயங்கர கடுப்பில் இருக்காங்க. 2014லேருந்தே இந்த கொடுமை.
அதுமாதிரி பிளாட்ஃபார்ம் டிக்கெட் ஏற்றிட்டது.
ஆமாம், பிளாட்ஃபார்ம் டிக்கெட் விலை வந்து ஏற்றி விட்டது.
ஆமாம்,
இந்த மாதிரி நிறையா இது பண்ணியிருக்கானுங்க.
பார்த்தீங்கன்னா நஷ்டம் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவுக்கு தான். டிக்கெட் வாங்குறவனுங்க நாம தான், ஒழுங்காக பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டு ஸ்டேஷனுக்குள்ளே போகிறவனுங்க நாம தான்.
ம் ம் ஆமாம்.
வடக்கில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இப்படி ஒரு சிஸ்டத்தை?
ம்
எவனாவது பிளாட்ஃபார்ம் டிக்கெட்னு கேட்டால் சுட்டு போட்டு போயிடுவானுங்க.
இப்போ ராகுல் காந்தியும் இப்போ நம்ம இருக்கிற டிஎம்கேவும் வந்து கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, இதை எல்லாத்தையும் நாங்கள் ரிவர்ட் பண்ணுறோம், தனி பட்ஜெட் ஒன்று கொண்டு வரோம், அதுக்கப்புறம் வந்து
ம் ம் தனி பட்ஜெட்டு. ம் ஏங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க்குங்க.
இந்தியா சிறப்பு பட்ஜெட்டு, அப்புறமேல அந்த கன்செஷன் கோவிட் அப்போ கட் பண்ணானுங்கல்ல, அந்த கன்செஷனையும் வந்து திருப்பி தரப்போகிறோம் அப்படின்றத வந்து இது பண்ணியிருக்காங்க.
அதனால தான் அதுக்கு வந்து தனி பட்ஜெட்டு, சிறப்பு பட்ஜெட்டு. ம்
ரயில்வே துறை இப்படி சீரழிச்சாலும் இன்னொரு பிரச்சனை, ஓபிசி ரிசர்வேஷனை காங்கிரஸும் ராகுலும் ஒரு கண்டிப்பான தேவையா? அதாவது மண்டலை எதிர்த்த ராஜீவ்காந்தியின் மகன் ராகுல் காந்தி வந்து ஓபிசி ரிசர்வேஷன் வேணுங்கிறாரு. இவங்க இப்போ என்ன BJP என்ன பண்றானுங்க அப்படின்னா, நீ வந்து காஸ்ட் சென்சஸ் எடுத்தல 2011 ஏன் வெளியிடலன்னு, 2011 காஸ்ட் சென்சஸ் வந்து எடுத்தது, அதில் நிறைய எரர் இருக்குன்னு ஹோம் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கொடுத்து அப்புறம் திருப்பி அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு ஆராய சொன்னாங்க. அந்த கமிட்டி முடிஞ்சது 2016. 2016 14 எவன் ஆட்சிக்கு வந்தான்? இந்த 10 வருஷமா நீ
ஏங்க 10 வருஷத்துக்கு ஒரு முறை சென்சஸ் எடுக்கணுங்க.
ம்
2021 சென்சஸ் எடுக்காம நீ என்ன இருந்த?
ம் ம்
அப்போ கோவிடுன்னு சொன்னேன். ஓகே, கோவிடு முடிஞ்சு எவ்வளோ வருஷம் ஆகுது? 3 வருஷம் ஆயிடுச்சு இல்லை?
ம் ம்
2022 எடு. உனக்கு 2021 தானே கோவிட் இருந்தது. 2022 எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன நோவுது உனக்கு? இது வரைக்கும் நீ சென்சஸே எடுக்கல.
நீ எந்த இதுவரை எந்த ஒரு இப்போ வன்னியருக்கு ரிசர்வேஷன் கொண்டு வராங்கன்னா
இல்லைங்க, இவன் ஆட்சிக்கு வந்து சென்சஸே எடுக்கலைங்க.
அதுதான் கரெக்டு.
முதல்ல அதை சொல்லுங்க.
அதான் ஆட்சிக்கு வந்து சார்
10 வருஷம் ஆயிடுச்சு, நீ இன்னும் சென்சஸே எடுக்கல.
எம்பிசி ரிசர்வேஷனுக்கு கலைஞர் ஒரு சர்வே எடுத்துட்டு தான் வந்து கொண்டு வந்தார்.
ஆமா,
நீ இடபிள்யூஎஸ்க்கு என்ன புடுங்கின? நீ என்ன சர்வே எடுத்த? எந்த பொத்தாம் பொதுவா எப்படி 10% நீ கொண்டு வந்த?
10,000 ரூபா 10% சொல்லிட்டேன்.
சென்சஸ் எடுக்காம சர்வே எடுக்காம.
அது நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, எங்கவா ஸ்ரீரங்கத்தில் நிறைய பேர் இருக்கிறா, ஏழைகளாக இருக்கிறான்னு உடனே 10%ன்னு ஒரு கணக்கை கொண்டு வந்து கொடுத்துட்டானுங்க.
ம்
யோசிச்சு பாருங்க, EWS ஐயருங்களுக்கு கூட 10% கொடுக்கறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெடியாக இருக்குது.
ம்
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு 7.5% கூட கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவனுங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறானுங்க.
ம் அதாவது கலைஞர் சொல்வார்ல, படித்தால் பாவம் வந்து விடும் அல்லவா, படித்தால் கேள்வி கேட்பான் அல்லவா, அதுதான் வந்து இவனுங்க தடுக்க பார்க்குறானுங்க BJP.
ம் ம்
இதற்கான அழிவை ஜூன் 4 அன்று பார்ப்பானுங்க.
பார்ப்பானுங்க. அப்புறம் கடைசியாக வந்து தமிழ்நாட்டில் வந்து வாக்குப்பதிவு குறைந்தது குறைந்ததுன்றாங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் குறையல, 1% 2% ஏதோ குறைஞ்சிருக்கு.
ம்
அது வெயில்னால குறைஞ்சிருக்கலாம், அதனால் குறைஞ்சிருக்கலான்றாங்க.
இல்லை நிறைய டூப்ளிகேட்ஸ் எராடிகேட் பண்ணிட்டாங்க.
டூப்ளிகேட்ஸ் எராடிகேட் பண்ணது அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
ம் ம்
அதாவது இறந்து போனவர்களோட வாக்கு இருக்குது, அதெல்லாம் பதிவாகலை. சில பேருக்கு ரெட்டை வாக்கு இருக்குது, அது மாதிரிலாம் பதிவாகலை.
ம்
எனக்கு இந்த வாக்காளர் அடையாள அட்டைன்னு ஒன்று இதுக்கு தனியாக இருக்கணும் அப்படின்னு தோணுது.
ம்
ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டே 2-3 வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது.
ம்
அதாவது 3 கட்டமாக வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கு.
ம்
அதில் TAUன்னு ஒரு ஃபஸ்ட்டு நம்பர் முதல் முதல்ல வாக்காளர் அடையாள அட்டை வாங்கினவங்களுக்கு அந்த நம்பரில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கிறவங்களே அப்புறம் ரெண்டாவது கட்டமாக அந்த வாக்காளர் அடையாள அட்டையை வச்சுருந்தாங்க. ஸோ 2 வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும், 2 ஓட்டு இருக்கும்.
ம் ம்
அது சரியாக ஒரு ஓட்டு நீக்கப்படாமல் இருக்கும். அல்லது இவருக்கு 2 ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே நீக்கிட்டு இருப்பானுங்க.
ம்
இந்த மாதிரியான குளறுபடிலாம் நடந்தது. அது எல்லாத்தையும் விட முக்கியமாக சொல்லணும்னா அதிமுக வாக்காளர்கள், அதிமுகவுடைய கட்சிக்காரர்களை தாண்டி அதிமுகவுக்குன்னு வாக்களிக்கக்கூடிய அனுதாபிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க இந்த முறை வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க.
அவங்க எல்லாம் பாய்காட் பண்ணிட்டாங்க.
BJP என்ன நினைச்சதுன்னா அந்த வாக்காளர்கள் வந்து தாமரைக்கு ஓட்டு போடுவாங்க.
ம் அதுக்காக தான் எம்ஜிஆர் புகழ், ஜெயலலிதா புகழ்லாம் வந்து modi பாடினார்.
ஆமாம், அவங்க எல்லாமே வந்து பஜனை எல்லாம் வந்து பாடினாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் மாநிலம் ஜெயலலிதா ஆண்ட அதிமுக ஆண்டு கொண்டிருக்கிற தமிழ்நாடு தான் amitshah வந்து சொல்லிட்டு போனார். இதே தமிழ்நாட்டில் வந்து அதுக்கப்புறமா வந்து ஜெயலலிதா தான் வந்து ஒரு நல்லாட்சியை கொடுத்தாங்கன்னா இப்போ தேர்தலில் வந்து ஓலா ஓட்டு போனானுங்க, அப்படி இப்படின்லாம் வந்து இதெல்லாம் பண்ணானுங்க.
2016ல ஜெயலலிதாவை திமுக கொடுமைப்படுத்தியதுன்ற அளவு.
அந்த வாக்குகள் என்னன்னா அதிமுகவுக்கும் விழலை, தாமரைக்கும் விழலை, நோட்டாவுக்கும் விழலை. அவங்க எல்லாமே வந்து வீட்லேயே உக்காந்துட்டானுங்க. இது ஒரு முக்கியமான காரணம். இதை பற்றி தான் edapadi பேசியிருக்கிறார்.
ம்.
edapadi அவருடைய கட்சியினர் சந்திக்கும் போது இதுதான் சொல்லியிருக்கிறாரு, நம்ம வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு வரலை, ஒட்டு மொத்தமாக வாக்குப்பதிவு குறைஞ்சி போச்சு குறைஞ்சி போச்சுன்னு எல்லாரும் பேசுகிறாங்க, குறைஞ்சது வாக்குப்பதிவு இல்லை, ரெட்டாலைக்கான ஓட்டு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
இல்லை, இந்த ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிரும் ஏடிஎம்கேவோட ஓட் ஷேர்.
ஆமாம், நாம் எல்லாத்தையும் அதுக்கப்புறமா வந்து உட்காந்து வந்து எல்லாத்தையும் நம்ம ரிசர்ச் பண்ணலாம்.
ம்
நாம தான் ரிசர்ச் பண்ணணும்.
ம்.
admk காரனோ BJP காரனோ இதையெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. நாம தான் வந்து உட்காந்து ரிசர்ச் பண்ணணும். admk எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு அடுத்த கட்ட திட்டத்தையும் நாம தான் தீட்ட வேண்டியிருக்கு.